மாசம் முப்பது நாளும் உழைச்சி வறுமை புடிச்சி உருவம் இழைச்சி காசை வாங்கினா கடங்காரன் எல்லாம் கணக்கு நோட்டோட நிக்கிறான், வந்து எனக்கு உனக்குன்னு பிக்கிறான். காசை வாங்கினா கடங்காரன் எல்லாம் கணக்கு நோட்டோட நிக்கிறான், வந்து எனக்கு உனக்குன்னு பிக்கிறான். கையில வாங்கினேன் பையில போடல, காசு போன இடம் தெரியலே. சொட்டு சொட்டா வேர்வை விட்டா பட்டினியாய் பாடுபட்டா கட்டு கட்டா நோட்டு சேருது கட்டிக்காரம் பொட்டியிலே, அது குட்டியும் போடுது வட்டியிலே. கட்டு கட்டா நோட்டு சேருது கட்டிக்காரம் பொட்டியிலே, அது குட்டியும் போடுது வட்டியிலே. கையில வாங்கினேன் பையில போடல, காசு போன இடம் தெரியலே.